இது நான் ஏமாந்து நான் வாங்கின கதை. ஆனா எல்லாருக்கும் இது வாங்குவீங்களான்னு கேட்டா முடியாது. எல்லாருக்கும் இது நடக்குமான்னு கேட்டா முடியாது. இப்ப என்கிட்ட இருந்தவன் உஷாராயிருப்பான் அடுத்த விஷயத்துக்கு, அடுத்தவங்க யார்கிட்ட உஷாராயிருப்பான். இப்ப இவங்க இப்படிலாம் பண்றாங்கன்ற மாதிரி அடுத்தவங்க வாங்குறவங்க கிட்ட உஷாராயிருப்பான். இல்ல அவன் இது இப்ப எதுக்கு பயந்தான், எதுக்கு விஷயம் கொடுத்தான்றது நமக்கு தெரியாது. ஆனா பட் எனக்கு வந்தது ஓகே ஃபைன். ஆனா பட் இது நான் ஆக்சுவலா ஐடியா வச்சிருந்தேன், இது நம்ம வாங்கிட்டா சக்சஸ் ஸ்டோரியா சொல்லணும், வாங்கலன்னா ஃபெயிலியர் ஸ்டோரியா தான் சொல்லணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்லாம் வேற வச்சிருந்தேன் நான். எப்படியும் வாங்கிட்டா சக்சஸ் ஸ்டோரியா மாறிச்சு. ஆனா எல்லாருக்கும் அது மாறுமா மாறாதான்னு தெரியாது. ஸோ உங்க காசை கொடுத்து யார்கிட்டயும் ஏமாறாதீங்க, உங்க விஷயம் கொடுத்து ஏமாறாது. இத்தனைக்கும் நான் காசு ஆசைப்பட்டே கொடுக்கல, இவ்வளவு காசு ஒரு வருஷம் கோடீஸ்வரன் ஆகலன்ற மாதிரி கொடுக்கல, எதுக்குமே கொடுக்கல. நான் என்னன்னா ஒரு பிசினஸ் மென்டாரா நம்ம பிசினஸ் கத்துக்கலாம், ஒரு ஃப்ளோல போல அவங்க கூட கான்டாக்ட் டச் இருக்கலான்ற ஒரு எண்ணத்துல தான் கொடுத்தேன். அந்த எண்ணத்துல கொடுத்தே நான் ஏமாந்து தான் உட்காந்துட்டு இருக்கேன். சில பேர்லாம் அப்படியே இப்படி போட்டா காசு வந்துடும், 5 லட்ச ரூபா போட்டா 10 லட்ச ரூபா மாறிடும், 15 லட்ச ரூபா மாத்திக்கலாம், அப்படி இப்படின்னு ஏமாத்தி வாங்குறவங்க எல்லாம் இன்னும் என்னை விட புரிதல் கம்மியா இருக்கவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க கிட்ட எத்தனை பேர்கிட்ட ஏமாந்தாங்களோ, எத்தனை பேர் இது பண்ணாங்களோ. இது ஒருத்தன் நான் சொல்றது. இன்னும் இந்த மாதிரி நிறைய கதை இருக்கு, நிறைய பேர் இருக்காங்க, இவ்வளவு விஷயம், ஏகப்பட்ட விஷயம் இருக்கு.